சொந்தக்காரங்க பூப்போல மனசு கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்ப மட்டும் கட்டக்கூடியவங்க எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சே தீரணும் அப்படின்றதற்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க நல்லது கெட்டது முழுசா தெரிஞ்சவங்க குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க எல்லா இடங்கள்லையும் நேர்மையும் உண்மையை மட்டுமே நம்பக்கூடியவங்க உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்புதான் வெட்டு பொண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க இதனால தான் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மத்தவங்களுக்கு தெரியாம பார்த்துக்குவாங்க இதனால பாக்குறவங்க எல்லோருமே தனுசு ராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்கிறாங்க இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க ஆனா சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும் கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது ஏதோ தட்டு தடு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்ப உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்க அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவி கேட்பாங்க அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் நீங்க வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறிவிடணும் அப்படின்றதற்காக தினந்தோறும் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தான் தனுசுராசிக்காரங்க கடந்த அந்த காலகட்டங்களில் தங்களுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சுக்கிட்டு வந்திருப்பீங்க ஆனால் உங்களுக்கு இந்த சென்மசனி மூலமாக மிகப்பெரிய ஏமாற்றமும் கஷ்டமும் தான் அதிகமாகவே உங்களுக்கு வாழ்க்கையில் இருந்திருக்கும் தனுசு ராசிக்காரங்க சொந்த வந்தத்தை இழந்தாங்க சொத்துக்களை இழந்தாங்க தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிக்கிட்டு போயிரு நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு எனக்கு வாழ்க்கை வாழணும்ன்ற எண்ணம் சுத்தமாவே போயிருச்சு உங்க மனசுல கவலையும் துன்பமும் தான் அதிகமாகவே இருக்கு நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க இது எல்லாமே தெரிஞ்சமே கூட என்னமோ பண்ணுங்க எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில மட்டும் என்னைக்குமே குறிக்கோளா இருக்கிறவங்க தான் நீங்க ஏன் எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது என்னோட வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததுல எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு பிரச்சனைன்றது வரும் அது கொஞ்ச நாள் இருக்கும் அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை போயிடும் இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படின்ற நிலைமையில தான் முக்காவாசி நபர்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துகிட்டு தான் இருக்கு இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குது இதுநாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை அனைத்தையுமே விட்டுருங்க இனி வரக்கூடிய நாட்கள்ல தனுசு ராசிக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம் முதலாவதாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கரபெயர்ச்சி ஆனது ஸ்டார்ட் ஆயிருச்சு என்னதான் தான் சுக்கரபெயர்ச்சி பொதுபலனாகவே இருந்தாலுமே கூட தனுசு இதன் மூலமாக கூடுதலாக ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்றது விரைவில் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது அதாவது பார்த்தீங்கன்னா இத்தனை நாட்களாக கடந்த காலகட்டங்களில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதை இல்லாமல் இழந்துட்டு கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களோ அதை அனைத்தும் இந்த சுக்கரபெயர்ச்சி காலகட்டம் ஒரு நான்கு ஐந்து மாதங்களை பொறுத்த வரைக்கும் இதன் மூலமாக அனைத்தும் நீங்கள் பெறக்கூடிய ஒரு வாய்ப்புன்றது அதிகமாகவே உள்ளது அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சனி சனியுடைய வக்கர பயிற்சி ஆனது ஸ்டார்ட் ஆயிடுச்சு அது என்ன சாமி சனியுடைய வக்கிர பயிற்சி ஏதோ புதுசா இருக்குது எங்களுக்கு சனி பயிற்சி தெரியும் இதன்னா புரியவே மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க அதாவது பாத்தீங்கன்னா கடந்த மார்ச் மாதத்துல சனி பகவான் வந்து கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு வந்தாரு இன்னும் மீனராசியில தான் இருக்காரு கும்பராசிக்கு போகல இந்த இடைப்பட்ட நாட்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கெட்டது மட்டுமே சனி பகவான் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாரு இனி வரக்கூடிய நாட்கள்ல மைனஸாக செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் இனி வரக்கூடிய நாட்கள் முழுவதும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளஸ் செயல்பட போகிறார் அதாவது பாத்தீங்கன்னா நல்லது மட்டுமே உங்க வாழ்க்கையில சனி பகவான் மூலமாக உங்களுக்கு ஏற்பட போகுது இதுதான் அந்த சனி உரிய வக்ர பயிற்சி அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செப்டம்பர் மாத இறுதியில் இந்த வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்கிறதுனால தனுசுராசியோட அதிபதியே குரு பகவான் தான் ஏன் குரு பேச்சு மூலமாக உங்க வாழ்க்கையில எந்த ஒரு நல்லதுமே நடக்கவே இல்லை சொல்லப்போனால் உங்களுக்கு குரு பேச்சுட பலங்க வந்து முழுமையாவே கிடைக்கவே இல்லை இந்த செப்டம்பர் மாத இறுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குரு பேச்சுட பலங்க வந்து முழுமையாக கிடைக்க போகுது இதன் மூலமாக பொருளாதாரத்தில் நீங்கள் நீங்கள் பார்க்க முடியாத அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்றது விரைவில் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலைன்றது கிடைச்சிருக்காது ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பதினாயிரம் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையோ குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழியே இல்லாமல் செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க ஆனால் நீங்கள் படித்த படிப்பில் ரெண்டு டிகிரி படிச்சிருப்பீங்க ரொம்ப நாலேஜ் உள்ள பர்சனாக இருந்தாலுமே கூட வேற வழியே இல்லை அப்படின்ற நிலைமைக்கு தள்ளப்பட்டிருப்பீங்க இன்னும் வரக்கூடிய நாட்களில் நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரியில்லை ஒரு ஐடி சாப்போ பேங்க் சைடோ எப்படி நீங்கள் எந்த வேலைக்கு ட்ரை அப்படின்றது உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்க போகுது ரொம்ப நாட்களாக இருக்கும் விரைவில் உங்களுக்கு சாதகமாகவே தீர்ப்பு வரும் சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும் சனி பகவானுடைய உங்களுக்கு நேரடியாகவே இதன் மூலம் வருமானம் அப்படின்றது பல வழிகளில் வரும் தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்தவரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும் ராகுவாலோ உங்களுடைய செல்வாக்கு உயரும் உடல் ஆரோக்கியம் சங்கடங்கள் எங்க மா உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்திருப்பாங்க இனி அவர்களுடைய தொந்தரவுன்றது முழுவதுமாகவே இருக்காது கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காமல் உழைச்சிக்கிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய சொந்த கம்பெனியை நினைச்சு வேலை செஞ்சுருப்பீங்க ஆனா உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படின்றதே கிடைச்சிருக்காது உங்களுக்கு அப்புறம் நிறைய நபர்கள் வேலைக்கு வந்திருப்பாங்க அவங்களுக்கு நிறைய சலுகை பதவி உயர்வெல்லாம் கொடுத்து அவங்களை கௌரவப்படுத்தி இருப்பாங்க ஆனா நீங்க எப்படி வேலைக்கு போனீங்களோ அதே மாதிரி தான் இன்னைக்கு வரைக்கும் இருந்திருப்பீங்க இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு கொண்டு உங்களுக்கு விரைவில்

உங்களுக்கு உதவி செய்வாங்க தொழில ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும் முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும் புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும் கடந்த காலகட்டங்களில் தனுசு ராசிக்காரங்களுக்கு திருமண நிலை அப்படின்றது நிறைய பிரச்சனையும் சிக்கலையுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க இதில் குறிப்பாக பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படின்றது அடைஞ்சிருது ஆனா தனுசு ராசி ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம் ஏன்னா வயதும் பாத்தீங்கன்னா முப்பது முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு வயது வயது வரைக்குமே நிறைய தனுசு ராசி ஆண்கள் வந்து இன்னைக்கு வரைக்கும் திருமண நிலையை அடையாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க ஏன்னா தனுசு ராசியில் பிறந்தோம் வேற ஏதாவது ராசியில் பிறந்திருந்தால் கூட இன்னியாரம் கல்யாணமாவது ஆயிருக்குமே அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படின்றது விரைவில் உங்களுக்கு அமைய வாழ்க்கை துணையை இழந்த தனு சுராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம் அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய குழப்பத்திலேயே இருப்பீங்க அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சொந்தக்காரன் தப்பா பேசிடுவாங்களோ இல்லை ஊருக்காரங்க தப்பா நினைச்சிருவாங்களோ இல்லை நம்ம பக்கத்து வீட்டுக்கார என்ன நினைப்பேன் எதுக்க வீட்டுக்கார என்ன நினைப்பேன் அப்படின்ட்டு நிறைய நபர்கள் வந்து இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமலே இருக்கீங்க ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழ்நிலையும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால அந்த சொசைட்டியை சர்வே பண்றது ரொம்ப ரொம்ப கடின இருப்பினும் நீங்க எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை வாழ்க்கை அப்படின்றது விரைவில் உங்களுக்கு அமையும் குழந்தை பேக்கியத்திற்காக இங்கே தனுசு ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி மூணு வருஷம் ஆகுது சாமி அஞ்சு வருஷம் ஆகுது எட்டு வருஷம் ஆகுது நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை வாரத்தில் மூணு நாள் முருவன் கோவிலுக்கு போய் சிறப்பு வழிபாடு செஞ்சு வந்துகிட்டு இருக்கும் ஆனாலுமே எங்களுக்கு இன்னைக்கு வரைக்குமே குழந்தை பாக்கியம் இல்லை சாமி அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்றீங்க கண்டிப்பாக இந்த வருட கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்கிறதுனால உங்களுக்கு விரைவில் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாக பிரசாதமாகவே நிவர்த்தியாகி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிவதற்குள் நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படின்றது விரைவில் உண்டாகும் பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி அதாவது பார்த்தீங்கன்னா டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க நீங்கள் இருவரும் மீண்டும் ஒரு முறை நேரில் சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் அந்த டைவர்ஸ் எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டு மீண்டும் வெறும் ஒரு ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க கடந்த காலகட்டங்களில் காதல் அதிகமான தோல்விகளை சந்தித்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரர்களாக நீங்கள் மட்டும் இருப்பீங்க ஏன்னா நல்லா லவ் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க திடீர்னு ஒரு சண்டை ஈகோ பிரச்சனை மூலமாக அந்த லவ் வந்து பிரேக்கப் ஆயிருக்கும் இல்ல வீட்ல போய் சொல்லும்போது பெற்றோர்கள் வந்து உங்களுடைய காதலுக்கு தடையா இருந்திருப்பாங்க ஏன்னா வேற ஜாதியாக இருக்குது நல்ல வேலை இல்லை நல்ல குடும்பம் மாதிரி தெரியல இப்படி ஏதாவது ஒரு ரீசனும் சொல்லி அவங்களும் தட்டி கழிச்சு விட்டுருப்பாங்க ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய காதலை நீங்கள் வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும் வீட்டில் போய் சொல்லும் போது பெற்றோர்களே உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையும் சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவருமே கவர்ந்து எழுப்பீங்க சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போ போகுது சிலர் படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் அல்லது வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கப் போகுது உங்க குடும்பத்துல கடந்த காலகட்டங்கள்ல எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது இது நினைச்சு உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லோருமே ரொம்பவும் மனவேதனை பட்டுக்கிட்டு இருப்பாங்க இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்க குடும்பத்துல திருமணம் சீமந்தம் புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க கிரக போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்க போகுது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ நீங்க எதிர்பார்க்க வராத வருமானம் அப்படின்றது உங்களுக்கு இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது சேமிப்பு அப்படின்றது பல மடங்காக உயரப் போகுது இதன் மூலமாக கடந்த காலகட்டங்களில் தனுஷு ராசிக்காரர்களுக்கு ஏற்பட்ட கடன் பிரச்சனை அணைக்கும் உங்களுக்கு முழுவதுமாகவே நிவர்த்தியாகப் போகுது இப்போ போய் நீங்கள் ஒரு தனுஷு ராசிக்காரர்களை பார்த்து கேட்டிங்க அப்படின்னா எனக்கு மூன்று லட்சம் கடன் இருக்குதுங்க ஐந்து லட்சம் இருக்குதுங்க பத்து லட்சம் இருக்குதுங்கன்னு சொல்லுவாங்க இப்படி கடன் இல்லாத நீங்கள் மித தனுஷு ராசிக்காரர்களை பார்ப்பதே ரொம்ப ரொம்பருது ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் கடந்த க காலகட்டத்தில் பொருளாதாரத்தில் நாட்களில் மிகவும் பிந்தங்கி இருந்தவங்களா நீங்கள் இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடன்களையுமே கட்டி முடிக்க போகிறீங்க அந்த அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதாரம் முன்னேற்றம் அப்படின்றது விரைவில் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுது இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படின்றது யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாகவே இருக்க போகுது உங்களுடைய சொந்தக்காரர்களும் உங்களுடைய நண்பர்களும் உங்களுடைய குடும்ப உறவுகளுமே உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்பு அதிகமாகவே உள்ளது குறிப்பாக உங்களுடைய குடும்ப உறவுகள் மூலமாக ஏதாவது ஒரு வகையில் சிக்கலும் பிரச்சனையும் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் உடனடியாக அந்த குடும்ப உறவை விட்டு விலகி இருப்பது வரக்கூடிய நாட்களில் தனுசு ராசிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படி இல்லாத பட்சத்தில் நிறைய பிரச்சனையும் குழப்பங்களையுமே அதிகமாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பு தனுசு ராசிக்காரர்களுக்கு அதிகமாகவே உள்ளது